அந்த சூரியனாகிறதான பெருமாளுக்கு பிரிக்க மாட்டாததான பிரபையாக பிராட்டி எழுந்தருளி இருக்கிறாள். விஷ்ணு பித்ருகண பத் பத்மா ஸ்வதா சாஸ்வத புஷ்டிதா. பெருமாள் பித்ரு ரூபமாக எழுந்தருளி இருப்பானானால் அந்த பித்ருக்களோடு கூடவே சொல்லப்படக்கூடியதான ஸ்வதாகாரமாக பிராட்டி எழுந்தருளி இருக்கிறாள். விஷ்ணு பித்ருகண பத்மா ஸ்வதா சாஸ்வத புஷ்டிதா. அந்த ஸ்வதாகாரமாக பிராட்டி இருக்காள். அதனால எப்பொழுதுமே புஷ்டி உண்டு. சாஸ்வத புஷ்டிதா, சாஸ்வதமான புஷ்டியை கொடுக்கக்கூடியவள். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, இது நேரம் வரைக்கும் சொல்லலை, யாகத்தை பத்தியெல்லாம் சொல்லலை, ஆனா பித்ருக்களை பற்றி சொல்லும் பொழுது தெரியறது. சாஸ்வத துஷ்டி வேணுமானால், நல்ல நிறை நிறைக்கக்கூடியதான சந்தோஷம் வேணுமானால், ப கர்த்தாவுக்கு சரி அவனுக்கு வேணுமானால் அது அவசியமா பித்ருக்களை தோஷம் பண்றதுனால, பித்ருக்களை சந்தோஷம் பண்ற வைக்கிறதுனால. அப்போ பித்ரு காரியங்களை எல்லாம் அவசியமாக பண்ணணும். அதுல எப்படி சொல்லியிருக்கோ அந்த நாள்ல அந்த மாதிரியான முறையில பண்ணணும். அப்படி பண்ணோமானால் நிச்சயமாக பித்ருக்களுக்கு ஸ்வதாகாரம் சொல்லிதான் நாம அதுல கொடுப்போம். அப்படி சொல்லும் பொழுது பெருமாளையும் பிராட்டியையும் நாம வரிப்போம். சாட்சாத் பகவான்னு அங்க சொல்லுவோம். நாமோ சர்வாகாரோ பகவான் விஷ்ணுஹு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த இடத்துல எல்லாம் பித்ருக்களுக்கான விஷயங்களாக பெருமாளே எழுந்தருளி இருக்கக்கூடிய வேளையில் அந்த இடத்துல ஸ்வதாகாரமாக இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அதை பண்ணக்கூடியவனுக்கும் அவனுக்கு மாத்திரம் இல்லாமல் அவன் வம்சத்திலே வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா விதமுமானதான துஷ்டியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் க்ஷேமத்தையும் பிராட்டி பண்ணுகிறாள். பித்ருக்களுக்கு பண்ணா எல்லா விதமானதான க்ஷேமமும் வருங்கிறதுனால இந்த விஷயத்தை பித்ருக்கள் விஷயத்துல காண்பிச்சாரே தவிர யாகம் பண்றச்சே அவளுக்கு சாஸ்வத புஷ்டிதான்னு சொல்லலை. அதுக்கு என்ன காரணம்னார், நீ முடிஞ்சா யாகம் பண்ணு, இல்லாட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா முடிஞ்சா பித்ருக்களை சந்தோஷம் பண்ணுன்னு சொல்ல முடியாது. பித்ருக்களை சந்தோஷப்படுத்தணும். பித்ருக்களை சந்தோஷப்படுத்துறதுனால நம்மளுடைய குலம், நாம், நம்மளுடையதான சந்ததி, நம்மளுடைய வம்சம் எல்லாம் திருப்தியா இருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் திருப்தியா இருக்கக்கூடியதாக இருக்கிற இடமே நன்னா இருக்குங்கிற காரணத்தினால இந்த பித்ருக்களின் விஷயத்துல சொல்லும் பொழுது மாத்திரம் சாஸ்வத புஷ்டிதாங்கிறதான பதத்தை காண்பி.